ஒரு வகையில் நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு நிவின் கூட ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போது நம்ம விஜய்க்கு யார் மேலே கோபம் இருக்கோ இல்லையோ, மொத்த கோபமும் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் மேலே தான் வந்து இருக்குது. நிவின் தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே வந்து தப்பாகவே புரிஞ்சிட்ருக்கிறாரு. தெரியாதனமாக வந்து ஒரு சில சூழ்நிலைகளால் தான் வந்து நம்ம நிவின் உண்மையை சொன்னாரே தவிர, ஆனால் அவர் வேணும்னே சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி பிரிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவருக்கு எண்ணம் இல்லை. இதை வந்து விஜய் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நிவினுக்கு கில்ட்டியாக தான் இருக்குது. இங்கே காவேரி பார்க்கும்போதெல்லாம் அவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இப்படி காவேரி கஷ்டப்படுறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிவின் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இதை பற்றி கூட நம்ம காவேரி கிட்ட வந்து ரீசெண்டாக பேசியிருப்பார். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் காவேரி, என்னால் தான் நீயும் விஜய் இப்போ பிரிஞ்சு கஷ்டப்படுறீங்க. ஆனால் வந்து எனக்கு நல்லாவே தெரியும் விஜய் உன் மேலே ரொம்பவே அதிகமான பாசம் காதல் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே காவேரியோட பதிலை கேட்டுமே நம்ம நிவினுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இன்னுமே காவேரி மனசில் விஜய் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவினுக்கு நல்லாவே புரிஞ்சுது. ஆனால் காவேரிக்கு இப்போ இருக்க ஒரு குழப்பம் என்னன்னா வெண்ணிலா. இப்போ வெண்ணிலா விஜய் லைஃப்பில் இருக்கதா அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. அவங்களால ஒரு சரியான முடிவு எடுக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் கிட்ட கூட சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி தான் நிவின் ரொம்பவே வந்து அப்செட்டாக இருக்கிறாரு. இங்கே பைக்கில் போயிட்டு இருக்கிறாரு. அப்போது நம்ம காவேரி பேசுனதை எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாரு. இந்த வெண்ணிலா விஷயத்தில் இந்த விஜய் ஒரு முடிவு எடுத்தால் தான் நம்ம காவேரி வந்து சீக்கிரம் ஒரு நல்ல முடிவாக எடுப்பாங்க. நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும். இப்படி அவங்க கஷ்டப்படுறதுக்கு நம்மளும் ஒரு காரணம் ஆயிட்டோம். அதனால வந்து இந்த பிரச்சனையை நம்ம தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் திங்க் பண்ணுறாரு. சரி போயிட்டு இதை பற்றி நம்ம விஜய் கிட்ட வந்து பேசி புரிய வைக்கலாம், நம்ம காவேரி கிட்ட வந்து இதை பற்றி பேச சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மைண்ட் அப்செட்டில் தான் வந்து விஜய் வந்து இருக்கிறாரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரினால தான் ஃபுல்லாமே வந்து காவேரி நினப்பாக தான் நம்ம விஜய்க்கு இருக்குது. அதனால அவருக்கு ஒரு வேலையுமே ஆகலை. எந்த வேலையிலுமே அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து பண்ண முடியலை. அவரோட மைண்ட் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இல்லை. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம காவேரியோட நினப்பு தான். இப்படி காவேரியை விட்டு பிரிஞ்சிருக்கிறது அவருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ அந்த டைமில் தான் வந்து நம்ம விஜயோட ஸ்டாப் இருந்துக்கிட்டு வராங்க. இந்த வந்துட்டு விஜய்கிட்ட இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான கிளைண்ட்டு கூட மீட்டிங் இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறாரு. இங்கே அந்த ஸ்டாஃப் இருந்துக்கிட்டு, சார் நீங்கள் இப்படி இருக்கிறது எனக்கே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எப்பவும் போல் இருங்க, அதுதான் எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் போயிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணுங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, நீ ஃபஸ்ட்டு மெயில் பண்ணு, அவங்களுக்கு வந்து பர்சனல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த ஸ்டாஃபும் அதே மாதிரி வந்து பண்ணுறாங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிவின் நம்ம விஜயை பார்த்து பேசுகிறதுக்காக ஆஃபீஸ்க்கு வராரு. இங்கே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க விஜய்க்கு, நிவின் வந்திருக்காங்க உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, நிவின் கிட்ட பேச பிடிக்கலன்னா நம்ம விஜய் அவரை அனுப்பிச்சி விட்ருக்கலாம். சரி, உள்ளே வர சொல்லிட்டாரு. அந்த டைமில் கூட நம்மளுக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி கொஞ்சம் கூலாக கொஞ்சம் நிதானமாக தான் பேசுவார், நம்ம நிவின் சொல்கிறத காது கொடுத்து கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி சொல்ல, ஹெட் வெயிட்டாக தான் நடந்துக்கிட்டார். ஹெட் வெயிட்டுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஆட்டிடியூட்டாக தான் நடந்துக்கிட்டார். பழைய விஜய் எப்படி இருந்தார், ஒரு மாதிரி கொஞ்சம் திமிரா, அந்த விஜயை தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியுமே பார்த்த மாதிரி இருந்தது நிவின் கிட்ட பேசும்போது. இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா விஜயை பார்க்குறதுக்காக ரூம்குள்ளே வராரு. வந்ததுமே என்ன, எதுக்காக இங்கே வந்தான்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு கேட்க, உங்ககிட்ட வந்து நான் பேசுகிறதுக்காக தான் வந்தேன். என்ன, எதை பற்றி, என்ன எங்கள் லைஃப்பை பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அதை பற்றி தான் பேச வந்தேன். நீ என்ன பேச போகிற எங்கள் லைஃப்பை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே எவ்வளவோ எடுத்து சொல்கிறதுக்கு நம்ம நிவின் இருந்துக்கிட்டு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் நம்ம விஜய் வந்து நிவின் மேலே செம்ம கோவத்தை மட்டும்தான் காட்டியிருக்கிறாரு. நீலாம் வந்து எங்களை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ தாண்டா என்னையும் காவேரி பிரித்ததுக்கு முழுக்க முழுக்க நீ தான் காரணம், எல்லாமே பண்ணிட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி என்கிட்ட பேசுறியா, எப்பட்றா இப்படி நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கோவப்படுறாரு. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறாரு. தயவு செஞ்சு கேளுங்க, நான் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க ப்ளீஸ். அன்னைக்கு நடந்தது இதுதான், நான் ஒன்றும் வேணும்னேலாம் எதுவுமே வந்து உங்களை பற்றி சொல்லலை, அன்னைக்கு வந்து நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன், அதனால தான் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு, தன்னோட பக்கம் எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின். ஆனால் எதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காது கொடுக்குற ஒரு ஐடியாவிலே இல்லை. அந்தளவுக்கு நம்ம நிவின் மேலே வந்து செம்ம கோவத்தில் இருக்கிறாரு. இதை நீ சொல்கிறத நான் என்ன நம்பணுமா, நீ வேணும்னு தான் பண்ண, எல்லாமே வந்து நீ சூப்பராக பண்ணியிருக்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது, இப்போ எதுக்காக என்னை பார்த்து நீ பேசணும், ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்கிறாரு. இங்கே ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து சண்டை போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா இப்போ விஜய் காவேரி இந்த கான்ட்ராக்ட் விஷயம் தெரிஞ்சனால தான் வந்து பிரியறதுக்கு காரணமே. நிவின் மட்டும் யமுனா கிட்ட சொல்லலைன்னா இப்போ வந்து இவங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு நிலைமையே வந்திருக்காது. சரி, சொன்னது தான் சொன்னார், அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெளிவாக எல்லாமே வந்து சொல்லியிருந்திருக்கலாம். விஜய் வந்து காவேரி எந்த அளவுக்கு வந்து காதலிக்கிறாரு அதை கூட வந்து சொல்லியிருந்திருக்கலாம். அந்த ஒன்று அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு அமைதியாக இருந்தது தான் நம்ம நிவின் பண்ண பெரிய தப்பு. அதோடையே நம்ம விஜய் எந்த அளவுக்கு நம்ம காவேரியை காதலிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த யமுனாட்ட சொல்லியிருந்தா அது இந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்திருக்காது. அதுதான் வந்து இப்போ நம்ம விஜய்க்குமே ஒரு கோபம். ஆனாலுமே இந்த இடத்துல வந்து நம்ம நிவின் என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுருக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க தோணுது. கடைசி முடியுமே அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிவின் கூட சண்டை தான், ரொம்ப சண்டை தான் போட்டுருந்தார்.
இப்போ கூட வந்து என்ன எக்ஸில் அவருக்காக பேச வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி பேசினார். இது ரொம்பவே வந்து தப்பு. விஜய் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட கரெக்டே கிடையாது. அந்த இடத்துல தான் நம்ம நிவின் இருந்துக்கிட்டு, ஓ நான் வந்து காவேரிக்காக பேச வந்ததே உனக்கு கஷ்டமாக இருக்குன்னா, நீ வந்து பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு உன் எக்ஸில் அவரை வீட்டிலேயே வந்து வச்சுருக்கேன்னா உனக்கு எவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அப்போ அதை பார்த்து நம் காவேரிக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, அது உனக்கு தோணலையில அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வந்த விஷயத்த ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக சொல்லலைனாலும் சொல்லிட்டாரு. உடனே நம்ம விஜய்க்கு வந்து அப்படியே கோபம் உச்சிக்கு ஏறுது. இன்னுமே வந்து எக்ஸ்ட்ரா தான் வந்து நிவின் மேலே கோவப்படுறாரு. உன்னை யார் இங்கே வர சொன்னா, ஃபஸ்ட்டு நீ வெளியே போ, உன்னை பார்க்குறதுக்கே எனக்கு விருப்பமே கிடையாது, உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோபம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு உங்ககிட்ட போயிட்டு பேச வந்தேன் பாரு, இனிமே இதை பற்றி வந்து நான் உங்ககிட்ட பேச வந்தேன்னா என்னை செருப்பால் அடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கோவப்பட்டு நிவின் கிளம்புறாரு. விஜய் கொஞ்சம் 5 நிமிஷம் வந்து நம்ம நிவின் பேசுகிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டிருக்கலாம். நிவின் வந்து விஜய்க்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து தன்னோட கோபத்தினால விஜய் அதை வந்து கெடுத்துக்கிட்டாரு. இதை கூட ஒரு வாய்ப்பாக அவர் வந்து பயன்படுத்திருக்கலாம். இந்த இடத்துலையுமே விஜய் வந்து தப்பு பண்ணிட்டாரு. இப்போ நம்ம நிவின் போனதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நிவின் பேசுனதெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. இவன் யார் என்னோட வாழ்க்கையை வந்து சரி பண்ணுறதுக்கு, எல்லாமே பண்ணிட்டு இவன் நல்லவே மாதிரி வந்து நம்மக்கிட்ட வேஷம் போட்டு இருக்கானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தனியாக புலம்பிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த மாதிரி என்னால் சுத்தமாக முடியலைப்பா, என்னால் வந்து விஜய் இல்லாமல் வந்து இருக்கவே முடியலை, நான் அந்தளவுக்கு அவரை வந்து நேசிக்கிறேன், ஆனால் இதை போயிட்டு நான் எப்படி அம்மாட்ட வந்து சொல்லுவேன், அம்மா இதை கேட்குற நிலமையில கூட இல்லை, நான் இப்படி அழுதுட்டு இருந்தால் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் அழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து தைரியம் சொல்லிக்கிறாங்க. பாவம் அந்த இடத்துல வந்து நம்ம காவேரியை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, தனியாக தான் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மறந்த மாதிரி ரொம்பவே நார்மலாக நடந்துக்கிற மாதிரி நம்ம காவேரி தங்கச்சி ஸ்கூல் போகிறது போகலைன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பரபரப்பாக தெரிஞ்சிட்ருக்காங்க. அவங்க சும்மா அந்த மாதிரி நடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து எல்லாத்துக்குமே தெரியுது. ஏன்னா வந்து நம்ம நார்மலாக ஒரு வேலை பார்க்குறதும் நம்ம வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது அது வந்து நல்லாவே தெரியும். இங்கே காவேரியை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க நடிக்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஏன்னா காவேரி எப்போதுமே அப்படி தான், எவ்வளோ கஷ்டம் மனசுக்குள்ளே இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறதா அவங்க கேரக்டர்னே சொல்லலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே காவேரிக்கு பார்த்தீங்கன்னா மறுநாள் ரொம்பவே உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது. ஒரே வாமிட்டு, ஒரே மயக்கம் அந்த மாதிரியே இருந்துகிட்ருக்கு. சரி சரியாயிடும்னு சொல்லிட்டு நினச்சோன்னா அது அப்படியே தான் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்குது. எதுவும் உடம்புல வந்து எதுவும் ப்ராப்ளமாக இருக்குமா, சரி நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒன் டைம் செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போகிறாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் நம்ம விஜய் கூட இருக்கிறாரு. இங்கே காவேரியை அவர் பார்க்குறாரு. ஆனால் வந்து காவேரி கிட்ட அவர் வந்து ஸ்ட்ரைட்டாக பேசாமல், எதுக்காக காவேரி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கா, எதுவும் அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டு இங்கே வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாரு காவேரி. இங்கே காவேரி போயிட்டு வந்து டாக்டர் கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி டாக்டர், எனக்கு ஒரு 2 நாளாக இந்த மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி தலை சுத்தல், வாமிட்டு, மயக்கம் அந்த மாதிரி இருக்குது. நானும் சரி சரியாயிடும் நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இப்போ வரைக்கும் வந்து அந்த மாதிரி தான் எனக்கு வந்து சிம்டம்ஸ்லாம் தெரியுது. எதனால், எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போ டாக்டர் இருந்துக்கிட்டு சரி எதுவும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம், என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே இருக்காங்க. இப்போ காவேரியை செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் விஷயத்த சொல்கிறாங்க. நீங்கள் பயந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, ரொம்பவே நல்ல விஷயந்தான். இதை ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலிக்கிட்டலாம் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, என்ன அப்படி நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன்னா காவேரி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். இப்போ வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிருக்காங்க. இந்த ஒரு டைமில் வந்து அவங்களோட தாட் அப்படி திங்கிங் வந்து அப்படி போகாதுல்ல. அதனால தான் உடனே இருந்துக்கிட்டு டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் அம்மாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு மாதிரி ஆனால் கஷ்டமாகவும் இருக்குது. இந்த மாதிரி டைமில் இப்படி ஆயிடுச்சே, எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம விஜய் குழந்த நம்ம வயிற்றுல வளருது, இது விஜய்க்கு தெரிஞ்சால் எவ்வளோ சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து அப்படியே மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேடாகவும் வந்து ஃபேஸை காட்டுறாங்க. இங்கே டாக்டருக்கு ஒன்றுமே புரியலை. என்னம்மா நீங்கள் சந்தோஷப்படுறீங்களா கவலைப்படுறீங்களான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை, என்ன ஆச்சு, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு கொஞ்சம் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளமாக போகுது, வீட்டில் ஒரு சில பிரச்சனைகள் போகுது, அதான் இந்த விஷயத்த நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலை அந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு இதுதானம்மா, அது குடும்பத்துக்குள்ளே சண்டைகள் வரும், எல்லாமே வரும், ஆனால் இந்த விஷயத்த மட்டும் நீ சொல்லுவேன், நீ இதை மறைச்சி வைக்கிறனால தான் பிரச்சனை, இதை மட்டும் நீ சொல்லிட்டேன்னா அவங்க எவ்வளோ கோவம் இருந்தாலும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. சரி டாக்டர் சொல்கிறனால நம்ம விஜய் நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா சரி இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் முடிவெடுக்கிறாங்க. இப்போ நம்ம காவேரி ஒரே பதட்டத்தோட தான் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இப்போ விஜய் இருந்துக்கிட்டு டாக்டர் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ வந்துட்டு போனாங்களே, என்ன ஆச்சு, அவங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே டாக்டர் இருந்துட்டு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
நான் வந்து அவங்களோட ஹஸ்பண்டை தான் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. டாக்டருக்கு சரி இவர்கிட்ட உண்மையை சொல்லலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இந்த மாதிரி அவங்க மிஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதை தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து ஏதோ வீட்டில் ப்ராப்ளமாமே சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க டாக்டர். இதை கேட்டு விஜய்க்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. நீங்கள் சொல்கிறது உண்மையா? காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா? உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாப்பா உண்மை தான் சொல்கிறேன், நான் என்ன பொய் சொல்லணும்னு எனக்கு என்ன அவசியமா? நான் டாக்டர்ப்பா, என்கிட்ட நீ கேட்குற கேள்வியா? கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உங்கள் மிஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஐயோ ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க சார், நீங்கள் என்ன கேட்டாலும் நான் பண்ணுவேன், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டே கேட்குறாரு. எனக்கெலாம் நீ எதுவுமே பண்ண வேணாம்ப்பா, போயிட்டு உன் ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கோ, அவங்கள இந்த டைமில் ஃபீல் பண்ண விடாத, எவ்வளோ பெரிய குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை வந்து சரி பண்ணு, அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு நம்ம விஜய் அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு நம்ம காவேரியை பார்க்குறதுக்காக போகிறாரு. இங்கே ஸ்ட்ரைட்டாகவே காவேரி வீட்டுக்கு போயிடுறாரு. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாவுக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ எதுக்காக தம்பி இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இருங்கத்த நான் சொல்கிறேன், உங்களுக்கே ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயந்தான், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாவுக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்காக இந்த விஜய் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே வந்துடுறாங்க. ஃபஸ்ட்டு விஜயை பார்த்ததுமே கோவப்படுறாங்க. எதுக்காக இப்போ வந்தீங்க, உங்களுக்கெல்லாம் எத்தனை டைம் சொன்னாலும் வந்து அறிவே கிடையாதா, எங்களை கொஞ்சம் கூட நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து எதுவுமே வந்து நம்ம விஜய் பதில் பேசாமல் காவேரி பக்கத்தில் வராங்க. காவேரி எனக்கு எல்லாமே தெரியும், நானுமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், கேட்டேன், டாக்டர் எல்லாமே சொல்லிட்டாரு, உண்மைதானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வயிற்றுல கையை வச்சு நம்ம விஜய் வந்து பேசுகிறாரு. நமக்கு குழந்த வரப்போதா, நீ அம்மா அப்பா போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. ஆனால் ஒரு மாதிரி அவங்களுக்கு அந்த டைமில் வெக்கம் வருது. ஒரு மாதிரி காவேரி விஜயை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சாரதாவுக்கு ஒன்றுமே புரியலை. இதை கேட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது. இங்கே விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. அந்த லவ் மூமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இங்கே சாரதா ஒரு குழப்பத்தில் தான் நிற்கிறாங்க. சாரதாவோட முடிவு என்னவா இருக்கும்? காவேரி கர்ப்பமாக இருக்கதை ஏற்றுக்குவாங்களா, இல்லை இந்த குழந்தையே வேணாம் விஜய் வேணாம்னு சொல்லிட்டு முடிவெடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக வந்து இவ்வளோ ஒரு கொடுமைக்காரியாக நம்ம சாரதாம்மா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்ப்பாக இருக்குது. அதுக்கு மீறி இப்படி வந்து ஒரு முடிவெடுத்தால் வேணாமே வேணாம், அந்த குழந்தையும் வேணாம் விஜயும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தால் கண்டிப்பாக சாரதாம்மா மேலே நமக்கு செம்ம கோவம் தான் வரும். பார்க்கலாம் சாரதாம்மாவோட முடிவு என்னவா இருக்கும், நம்ம விஜய் காவேரி எப்படிலாம் எது மூலம் தான் ஒன்று சேருவாங்க. கண்டிப்பாக இந்த ப்ரெக்னன்சின் மூலம் தான் அவங்க ஒன்று சேர்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்பாராத ட்விஸ்டெல்லாம் அப்கமிங்கில் வரப்போகுதுன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. நம்ம வெயிட் பண்ணி நம்ம எப்போதும் போல் நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், இந்த ஸ்டோரி உங்களை ரொம்பவே வந்து சந்தோஷப்படுத்தியிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்களும் வந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரியுங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.